கவிஞர் சுடர்விழி என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியாது. அவர் விஜய் டிவியிலே தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்ற நிகழ்ச்சியிலே பௌசியா பானு என்ற பெயரிலே அவர் பங்கேற்றார். அவருடைய மொழி நடை, அவருடைய பேச்சு, இதையெல்லாம் நீங்கள் கேட்கவிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட சுடர்விழி அவர்கள் எனக்கு தோழி. அவர்களை நான் இங்கே வருகிறீர்களா, எங்களுடைய மாணவர்கள் உங்களை அழைக்கிறார்கள் என்று கேட்டபோது நிச்சயமாக வருகிறேன் தோழர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்தமைக்கு என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பௌசியா பானு அவர்களே. அவரை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். கவிஞர் சுடர்விழி அவர்களினுடைய இயற்பெயர் மு. பௌசியா பானு. அவர் புதுக்கோட்டைக்கு சொந்தக்காரர். இரவென்னும் பெருங்கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறார். மேடை பேச்சில் அவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. தனியார் தொலைக்காட்சிகள்லையும் பல்வேறு கல்லூரிகள்லையும் பட்டிமன்றம், பேச்சு முதலியவற்றை பேசியிருக்கிறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் டிவியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்ற நிகழ்ச்சியின் சிறந்த பேச்சாளர் என தங்க ஒலி வாங்கி பரிசும் பெற்றிருக்கிறார். தங்க ஒலி வாங்கி பரிசு பெற்றிருக்கிறார் உங்கள் கர ஒலிகளோடு. உடுமலை யூடியூப் கிளப் என்ற சிறந்த சமூக செயல்பாட்டிற்கான 2023 விருதை பெற்றிருக்கிறார். பொற்றாமரை என்னும் இலக்கிய மின்னிதழின் ஆசிரியர் குழுவில் இணைந்து செயல்படுகிறார். மேலும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துடன் இணைந்து தொடர்ந்து தன்னுடைய இலக்கிய பணியை அயராது தொண்டாட்டி கொண்டிருக்கும் கவிஞர் சுடர்விழி என்கிற பௌசியா பானு அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை எனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல், பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கல்வி வள்ளல் கலசலிங்கம் ஐயா அவர்களை வணங்கி, இந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தர், துணைவேந்தர், பேராசிரியர்கள், மாணவர்கள், மாணவர் நல இயக்குனர் மற்றும் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கக்கூடிய AR மோகன் அவர்கள், திரைப்பட கலை இயக்குனர், அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முதல்ல பேசுறதுக்கு, இந்த மாதிரி மாணவர்களிடத்தில் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு நான் இந்த நிர்வாகத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் எல்லோருக்கும் அவர் பேராசிரியராக இருக்கலாம், எனக்கு அவர் தோழர் மல இசை சங்கீதா அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து 15 ஆண்டுகளாக தமிழ் மன்றத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, மிக சிறப்பானது. நண்பர்களே, நான் இன்னைக்கு பேசுறதுக்கான தலைப்பு என்ன பேசணும்னு நான் கேட்கும்போது, நான் பேசுறது எக்கோ அடிக்குதா? எனக்கு எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கு. நான் பேசுறது கொஞ்சம் எனக்கே எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு கேக்குதா எல்லாருக்கும்? ரீச் ஆகும். நான் கேட்கும் போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, 3 விஷயம் நடக்குது. ஒன்று, தமிழ் மன்ற தொடக்க விழா இந்த ஆண்டுக்கானது. இரண்டாவது, பாரதியாருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறோம். மூன்றாவது, மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். 3 விழா நடக்கிறது, இது குறித்து நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னார்கள். நண்பர்களே, நான் பேசணும்னு நினைச்சப்போ எனக்கு வயது 8. நான் பேசணும்னு சொல்லி முடிவெடுத்து ஒரு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கும்போது எங்க அம்மா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. மிக முக்கியமான கேள்வி அது. என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, ஏன்பா நீ இந்த துறையை தேர்ந்தெடுக்க விரும்புறியான்னு கேட்டாங்க. பேச்சுத்துறையை தேர்ந்தெடுக்கிறதுல என்ன கஷ்டம்? தமிழர்களுக்கு பேசுறது கஷ்டமா என்ன? என்னம்மா கஷ்டம்? பேச்சுத்துறையை நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப அம்மா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நல்லா யோசிச்சுக்க, ஏன்னா நீ ஒரு விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுக்கிறேன்னு வச்சுக்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஓட்டப்பந்தயத்துக்கு நீ கலந்துக்கலாம்னு நினைக்கிற, உன்னுடைய துறையாக நீ அதை தேர்ந்தெடுத்து நீ ஓடும் போது விழுந்துட்டீன்னா அடி உனக்கு மட்டும்தான் படும், பிரச்சனை உனக்கு மட்டும்தான், யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. சரிம்மா, ஆனா நீ தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய துறை இருக்குல்ல, அது இதையெல்லாம் விட வலிமையான ஆயுதமான சொற்களை சொல்லக்கூடியது. சொல் மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை நீ கையில எடுக்கிற. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, சொல் இருக்கே, அதுக்கு ஒரு பக்கம் மட்டும் கூர்மையான முனை கிடையாது, அதுக்கு இன்னொரு பக்கமும் கூர்மையான முனை இருக்கு. நீ சொல்லக்கூடிய சொல் சரியானதா இருந்தா மட்டும்தான் அந்த ஆயுதம் உங்கள் இருவர் உயிரையும் காப்பாற்றும். இல்லைன்னா ஒண்ணு நீ செத்துருவ, இல்ல அவன் செத்துருவான். சொற்களை தேர்ந்தெடுத்து ஒரு துறையாக தேர்ந்தெடுக்கிற அப்படிங்கிறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயம் இருக்கு, கவனம் இருக்கு, யோசிச்சுக்கன்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது எனக்கு வயது 13 14. அன்றைக்கு எனக்கு சொற்களின் வலிமை புரியவில்லை. என்ன பண்ணிடும் ஒரு சொல்லு, என்ன மேடையில ஏறி 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுற என்ன ஆயிட போகுது, என்ன பண்ணிடும், என்ன மாற்றத்தை கொண்டு வரும்? நண்பர்களே, யோசித்து பார்க்கிறேன். யாரையாவது எனக்கு பிடிக்கலன்னா முதல்ல நம்ம செய்யறது என்ன தெரியுமா? யாரையாவது உங்களுக்கு பிடிக்கல முதல்ல என்ன பண்ணுவீங்க? பேசுறத நிறுத்திடுவீங்க. சரியா? உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலன்னா முதல்ல நம்ம பண்ணக்கூடிய வேலை அவங்க கிட்ட பேசுறத நிறுத்துறோம். என்ன அப்படி பேசுறது சிறப்பு, உங்களுடைய பேச்சு என்ன அவ்வளவு சிறப்பு, அவன்கிட்ட பேசாம ஏன் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு சொல் எவ்வளவு வலிமையானது பாருங்க. நம்ம ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா அவன்கிட்ட முதல்ல நிறுத்தக்கூடியது அவனிடம் நாம் சொல்லக்கூடிய சொற்களை நிறுத்துகிறோம். அது அவனுக்கு தண்டனையா தர்றோம். சொல் பாராட்டுவதற்கு மட்டுமல்ல, ஒருத்தனுக்கு தண்டனையா போய் முடியுது. ஒண்ணுமே இல்லை, இன்னைக்கு வீட்டுக்கு போறீங்க, எப்பவுமே நல்லா பேசிக்கிட்டு இருக்க அம்மா திடீர்னு பேசல, ஒரு 2 மணி நேரம் அமைதியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதறுது. கரெக்டா? நல்லா பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய நண்பன் ஒரு நாள் பேசல, பதறுது. எப்பவுமே நம்ம வீட்டுல சிரிச்சு ஏதோ ஒண்ணு சொல்லக்கூடிய அப்பா, இல்ல திட்டவாவது செய்யக்கூடிய அப்பா அன்னைக்கு திட்டவே இல்லை, அமைதியா இருக்கா, நமக்கு பதறுது. சொற்கள் நமக்கு பதற்றத்தை தருகிறது. இந்த மொழி நமக்கு பதற்றத்தை தருகிறது. நான் அந்த தலைப்பு வச்சு யோசிச்சு பார்க்கிறேன். ஒரு மகா மொழி தமிழ் இருக்குல்ல, அது மகா மொழி. பாரதி இருக்கான்ல, அவன் மகா கவி. காந்தி இருக்கார்ல, அவர் மகா ஆத்மா. இன்னைக்கு நிகழக்கூடிய நிகழ்வு 3 மகாக்களை பற்றியது, 3 இசம் சார்ந்தது, 3 இயம் சார்ந்தது. எனக்கு பாரதியையும் காந்தின்னு சொன்ன உடனே நான் ஒரு விஷயம் கூட உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். வரும்போது நண்பர்கள் கிட்ட அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு வந்தேன். ஒரு மாணவனுக்கு காந்தியை பத்தி கவிதை எழுத சொன்னாங்க. இப்ப நடந்தது. உங்களை போன்ற கல்லூரி மாணவன் ஒருவன் அவன் எழுதியிருந்தான், புத்திலி பாய்க்கு பிறந்த புத்திசாலி பாய் என்று எழுதியிருந்தான். அவ்வளவுதானா காந்தி? போர்பந்தரில் பிறந்த காந்தி போரையும் விரும்பவில்லை, பந்தையும் விரும்பவில்லைன்னு எழுதுறான். இவ்வளவுதானா நம்மளுடைய புரிதல்? நமக்கு நன்றி இருக்கிறது இல்ல, நன்றி அடிப்படையானது. வள்ளுவம் இருக்கே, நன்றாக ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வள்ளுவத்தை மாதிரி ஒரு வேத நூல் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. வள்ளுவன் சொல்றான், நீ என்ன வேணாலும் பண்ணு, எல்லாத்துக்கும் மன்னிப்பு இருக்கு. ஆனா ஒருத்தர் செய்த நன்றியை நீ மறந்தேன்னு வச்சுக்கவேன், ஒருத்தர் செய்த உதவியை நீ மறந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு நன்றி இல்லாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், நீ இருக்கிறத விட இல்லாம போறதே நல்லதுன்னு வள்ளுவன் நமக்கு சொல்றான். இப்ப நான் யோசிக்கிறேன், இந்த மேடையில நான் நிக்கிறதுக்கு பின்னாடி பாரதி இருக்கான், இந்த மேடையில நான் நிற்கிறதுக்கு பின்னாடி மகாத்மா காந்தி இருக்காரு, இந்த மேடையில் நான் நிற்பதற்கு பின்னால் இந்த மொழி இருக்கிறது. அதை விட சிறப்பு இந்த விருதுநகர் மாவட்டத்துல காமராஜர்னு ஒருத்தர் இல்லைன்னா இங்க நின்றுக்கவே முடியாது. நன்றி வேண்டும். நம்ம யாரோ எவரோன்னு நினைக்கிறோம்ல, அவர்கள் இல்லாமல் நாம் இல்லை. அவர்கள் இல்லாமல் உங்களுடைய பெற்றோர்கள் இல்லை. அவர்கள் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடம் வாய்க்கவில்லை. உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? நான் எங்க மாணவர்களை பார்த்தா சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். எப்பவுமே நம்ம கிட்ட இல்லாதது மட்டும்தான் நமக்கு தெரியும். எனக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை, எனக்கு அது இல்லை, இது இல்லைன்னு இப்படிதான் சொல்ல தெரியும். நம்மிடம் என்ன இருக்கிறதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. தெரிகிற காலத்துல நம்ம பெரிய இடத்துக்கு அடைஞ்சிருவோம், உச்சத்தை அடைவோம்.
நம்ம கிட்ட என்ன இல்லைன்னு மட்டும்தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம் இது நாள் வரைக்கும். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் மிக நல்ல மதிப்பெண்களை பெற்ற மாணவிகளும் மாணவர்களும் படிக்க முடியாம குடும்ப சூழ்நிலை காரணமா இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவலம் இந்த மண்ணில் இருந்துகிட்டே தான் இருக்கு. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய கல்வி இருக்குல்ல, இது எனக்கு கிடைக்கவில்லை நண்பர்களே. இந்த கல்வி எனக்கு கிடைக்கவில்லை. 17 வயது எனக்கு திருமணமாகும் போது 17 வயதுல எனக்கு திருமணம் ஆச்சு. அதற்கு பிறகு இந்த கல்வியின் மீதான தாகம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் நான் படிச்சேன். உங்களை மாதிரி எனக்கு கல்லூரியில் இப்படி வசதியான இடத்துல உட்கார்ந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்படி வாய்ப்பு மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து வாய்ப்பை தேடி தேடி ஓடி படிச்சு மேல வந்த ஒரு பொண்ணா நான் உங்ககிட்ட பேசுறேன். நீங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் என்பது இந்த சமூகத்தில் 50% பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் கிடைக்காத இடம். மிக உயர்ந்த இடத்துல நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. அந்த பொறுப்பை நாம் முதல்ல உணரணும், உள்வாங்கணும். இந்த மொழி ஏன் வாசிக்கணும் சொல்லுங்க? ஏங்க வாசிக்கணும்? இந்த சொல் என்னங்க பெருசா பண்ணிடும்? இந்த நண்பர் பூபாலன் உட்கார்ந்திருக்காரு. அவருடைய எனக்கு மிக பிடித்தமான கவிதை ஒன்று இருக்கு. நான் ரொம்ப சோர்வாகும் போதெல்லாம் அந்த கவிதையை தான் யோசிப்பேன். அந்த கவிதையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். ஒரு அழகான கவிதை அது. எதையாவது பிடித்து கொண்டு மேலே வந்து விடுன்னு அம்மா ஒரு நாள் சொல்றா என்கிட்ட. எதையாவது பிடிச்சு மேல வந்திருப்பா. எல்லா தாய்மார்களும் நம்மிடத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை இது, எல்லா மாணவர்களும் கேட்ட வார்த்தை இது. ஒரு அம்மா சொல்றா, எதையாவது பற்றி கொண்டு மேலே வந்துவிடு என்று தீயுள் காலத்தின் விளிம்பில் நின்றபடி அம்மா ஒரு நாள் தேம்பினாள் என்னிடம், அழுகிறா என்கிட்ட சொல்றா, நான் அந்த சொற்களை பற்றி கொண்டுதான் இத்தனை தூரம் வந்திருக்கிறேன்னு ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அம்மாவினுடைய சொற்கள் நமக்கு வேதம். இன்னொன்னு தெரியுமா? சொல் சொல்லுன்னு சொல்றேன்ல, நிறைய சொற்களுக்கு நமக்கு அர்த்தமே தெரியாது. உங்களுக்கு சுதந்திரம்ங்கிற சொல்லுக்கு அர்த்தம் தெரியுமா? விடுதலைங்கிற சொல்லுக்கு அர்த்தம் தெரியுமா? இந்த சொல்லுக்கு அர்த்தம் தெரிவதற்கு பின்னால் நாம் இழந்திருக்கக்கூடிய உயிர்கள் பல்லாயிரம் பல்லாயிரம். சும்மா வந்துடலை. நிறைய சொல்லுக்கு நமக்கு அர்த்தம் தெரியாது. கற்புங்கிற சொல்லுக்கு அர்த்தம் தெரியுமா நமக்கு? எது கற்பு? எது கற்பு? ஒரு பெண்ணினுடைய கருப்பையிலா இருக்கிறது கற்பு? கற்பு எங்கே இருக்கிறது? எது கற்பு? கற்புங்கிற சொல்லுக்கு நமக்கு அர்த்தம் தெரியுமா? இந்த சமுதாயம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை ரொம்ப படிச்சவங்களா, ரொம்ப புத்திசாலியா நம்ம நினைக்கிறோம்ல. நான் நம்புறேன் சர்வ நிச்சயமா அது இல்லைன்னு எனக்கு தோணுது. நிறைய சொற்களுக்கு நமக்கு அர்த்தம் தெரிவதே இல்லை. அழகுக்கு அர்த்தம் தெரியுமா நமக்கு? எது அழகுன்னு தெரியுமா? முதல் தடவையா அப்பா அம்மா கிட்ட இருந்து ஏமாத்தி ஒரு பொய் சொல்ல தொடங்குகிற கணத்தில் இந்த சமுதாயம் கற்பை இழக்குது. நமக்கு கற்பு அப்பதான் போகுது.
கற்பு உடம்புல இல்ல, அது நாக்குல இருக்கு, அது சொல்லுல இருக்கு, அது நடத்தையில இருக்கு. நமக்கு இன்றைக்கும் கற்புங்கிற சொல்லுக்கான முழு பொருள் நமக்கு தெரியல. அழகுங்கிறது எதுல இருக்கு? அழகுங்கிற சொல்லுக்கு நமக்கு அர்த்தம் தெரியுமா? இப்படி நான் இருப்பதற்கு பின்னால் என்னுடைய பங்கு என்னங்க இருக்கு? யாராவது என்னை பார்த்து அழகுன்னு சொன்னா அவ்வளவுதானா நானு? யாராவது உங்களை பார்த்து அழகுன்னு சொன்னா அவ்வளவுதானா நீங்க? அந்த அழகுக்கு பின்னால் உங்களிடம் உங்களுடைய உழைப்பு ஒன்றுமே இல்லையேங்க. அதை எப்படி கௌரவமாக தலையில சூட்டிக் கொள்ள முடியும்? நாகரிகம்ங்கிற சொல்லுக்கு நமக்கு அர்த்தம் தெரியுமா? நடையும் உடையுமா அநாகரிகம்? நாகரிகம்ங்கிறது நடையிலும் உடையிலுமா இருக்கிறது, அது நடத்தையில் இருக்கிறது, அது சொல்லுல இருக்கு. ஒரு நல்ல டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து ஒரு மட்டமான சொல்ல நான் அந்த மேடையில பேசுறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிஷத்துல என்னை இறக்கி கீழே தள்ளிடுவீங்க. என்னிடம் இருக்கக்கூடிய பணபலம் எடுபடாது, படிப்பு எடுபடாது, என்னுடைய உடை எடுபடாது, நடை எடுபடாது. என்னுடைய சொல் தீர்மானிக்கும் நான் யார் என்பதை. நம்ம பேசக்கூடிய வார்த்தையில இருக்கு நாகரிகம் என்பது. நமக்கு நிறைய சொற்களுக்கு அர்த்தம் தெரியாது. போதுங்கிற சொல்லுக்கு அர்த்தம் இருக்காங்க. போதுங்கிற சொல்லுக்கு அர்த்தம் இருக்குல்ல, அது என்ன தெரியுமா? எனக்கு 50,000 போதும், இவங்களுக்கு 5 லட்சம் போதும், உங்களுக்கு 50 லட்சம் போதும். அப்ப போதும் என்கின்ற சொல்லுக்கான அர்த்தம் என்பது அது பணத்தில் இல்லை, நம்முடைய மனதில் இருக்கு. நிறைய சொற்களுக்கான அர்த்தம் நமக்கு தெரிவதே இல்லை. இப்படி சொற்களின் வழியாகத்தான் நான் பாரதியை வந்து அடையிறேன். பாரதியை ஏங்க பேசணும்? என்னங்க சிறப்பு? பாரதியை பத்தியும் காந்தியை பத்தியும் பேசுங்கன்னு சொன்ன உடனே அவர் இப்ப பிறந்தாரு, இப்ப விடுதலை போராட்டத்துல கலந்துகிட்டாரு, இவ்வளவு பாடல்கள் எழுதினாரு, அதுவா பாரதி? அந்த பாரதி மட்டுமா நமக்கு தேவை? பாரதியையும் காந்தியையும் பேசுவதற்கு 5 நிமிடங்கள் போதும். ஆனால் காந்தியத்தையும் பாரதியத்தையும் பேசுவதற்கு நமக்கு யுகங்கள் பத்தாது. ஒண்ணு இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்திதான். செல்லம்மா வந்துட்டு பக்கத்து வீட்டுல இருந்து கடன் வாங்கி அரிசியை கொண்டு வந்து வைக்கிறா. அவ்வளவு வீட்டுல சாப்பிடுறதுக்கு வழி இல்லை. அவ்வளவு அரிசியையும் தூக்கி பறவைகளுக்கெல்லாம் இறைச்சி விட்டுட்டு இங்க பார் செல்லம்மா எத்தனை குருவிகள் சாப்பிடுதுன்னு சொன்னான்ல பாரதி. அந்த பாரதியிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற மனதை. பாரதி எனக்கு பிடிக்கும். பாரதிக்கு என்ன நேர்மையா இருந்து என்ன சாதிச்சுட்டான் பாரதி? இல்ல 39 வயதுல பாரதி செத்து போறான். பாரதி செத்து போகும்போது பாரதி கிட்ட ஒண்ணுமே இல்லை. என்ன சாதிச்சுட்டான்? நண்பர்களே, பாரதிக்கு அவன் உயிரோட இருந்தப்ப வீட்டு வாடகை கொடுக்க முடியல. ஆனா இன்னைக்கு அவன் வசித்த வீடுகள் எல்லாம் அரசு இல்லங்கள் ஆயிடுச்சு. ஒரு நேர்மை காலத்தை வெல்லக்கூடியது.
ஒரு சத்தியம் காலத்தை வெல்லக்கூடியது. இதைத்தான் நான் மகாத்மா காந்திக்கும் பொறுத்துறேன். 3 பேர் 2 பேருக்குமான மிகப்பெரிய ஒற்றுமைங்கிறது என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் சத்தியத்தை கைவிடாமல் இருந்தார்கள், நேர்மையா இருந்தாங்க, துணிச்சலா இருந்தாங்க. யார் முன்னாடியும் குனியணுங்கிற அவசியம் அவங்களுக்கு வரல. ஏன்னா சத்தியத்தை வெல்லக்கூடிய ஆயுதங்கிறது இந்த உலகத்தில் இல்லவே இல்லை, இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. காந்தியை நீங்கள் படிக்க வேண்டாம் நண்பர்களே, காந்தியத்தை படியுங்கள். நான் யோசிக்கிறேன், ஒரு ஆத்மாங்க, ஒரு சாதாரணமா குஜராத்ல பிறந்த கிழவங்க, குஜராத்ல பிறந்த ஒருத்தங்க, ஒரு ஆத்மா எந்த புள்ளியிலங்க மகாத்மாங்கிற உச்சத்தை அடையுது? நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆத்மா தான் அது இல்லையா? ஒரு ஆத்மா எந்த புள்ளியில அது மகாத்மாவாகுது? ஒரு மனிதன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு மனுஷன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எதையோ உன்னை பிடிச்சுக்கிட்டு மகாகவிங்கிற இடத்துக்கு வரானே, இந்த இடத்தை அவர்களுக்கு தந்தது எது? காலத்தை வெல்லக்கூடிய சக்தியை அவர்களுக்கு கொடுத்தது எது? நமக்கு சரியா படிக்க தெரியலைங்க. காமராஜரையே நம்ம படிக்காத மேதைன்னே தப்பா படிக்கிறோம். காமராஜர் படிக்காத மேதையா? ஒரு கல்விக்கண் திறந்தவர்னு படிக்கணுங்க. அவர் பள்ளிக்கூடத்துக்கு தாங்க போகல, படிக்காம இல்லை. இங்க படிப்புங்கிறது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு 4 செவத்துக்குள்ள நடக்கிறதா மட்டுமே ஆகி போச்சு நமக்கு. 4 செவத்தை தாண்டி ஒரு படிப்பு இருக்குல்ல, புத்தகங்கள் இருக்குல்ல, நூலகங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. காமராஜருக்கு படிக்காத மேதை என்பது என்னை பொறுத்தவரை அவருக்கு கொடுக்கப்பட்ட தவறான அடைமொழி. அவர் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு வேணா சொல்லுங்க, கல்விக்கண் திறந்தவருங்க அவரு. இந்த மண்ணில உட்கார்ந்துகிட்டு எனக்கு அவர் பேசும்போது, நான் வரும்போது அதான் நண்பர்களிடத்தில் சொன்னேன், எனக்கு மிக பூரிப்பாக அவ்வளவு உணர்ச்சி தான் இருக்கு. ஏங்கிற வழி எனக்குத்தான் தெரியும் நண்பர்களே. ஒரு பள்ளிக்கு ஒரு பெண்ணுக்கு இங்க கல்வி மறுக்கப்படுகிறது சர்வசாதாரணமா நடக்கு. நீங்க இன்னைக்கு நிலவுக்கு போயிடுறீங்க, நிலவுல தண்ணி இருக்குன்னு சொல்லிடுறீங்க, இந்த கிரகம் இல்லைன்னா வேறொரு கிரகம் வாழலாம்னு சொல்றீங்க, இன்னொரு சூரியனை நம்மால் உருவாக்கி விட முடிகிறது. செயற்கை சூரியனை கண்டுபிடிப்பதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது சீனா. இந்த உலகம் வேறொரு மையத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கு. ஆனால் இன்றைக்கும் ஒரு பெண் குழந்தை பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலை இந்த சமூகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கும் இதுக்குமான வித்தியாசத்தை நிரப்ப வேண்டியவர்களாக, சரி செய்ய வேண்டியவர்களாகத்தான் இந்த தலைமுறை இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. நாம மேல வர்றது பெருசு இல்லை. நமக்கு கீழே ஒருத்தன் முன்பின் தெரியாத ஒருத்தன் கீழே நிக்கிறான்ல, அவனுக்கு கையை புடிச்சு கொடுத்து நீயும் மேல வாடான்னு தூக்கி விட வேண்டிய பொறுப்பு, கடமை இந்த ஜெனரேஷனுக்கு இருக்கு. நான் வர்றது மேல வர்றது இல்ல முக்கியம். என்ன மாதிரி 100 பேர் மேல வர்றாங்க. எந்த புள்ளியில் தெரியுமா நண்பர்களே? 10 ஆண்டுகளுக்கு பிறகு நான் இதை பேச வேண்டும்னு மைக்க பிடிச்சேன். நான் அதுக்கப்புறம் படிச்சேன், MSc படிச்சேன், டிப்ளமோ பார்மசி முடிச்சேன், BEd முடிச்சேன், மத்திய அரசு பணியில நல்ல உத்தியோகத்துல இருக்கேன். எந்த புள்ளியில் தெரியுமா நான் இந்த மைக்கை பிடிச்சி பேசணும்னு ஆரம்பிச்சேன்? 10ஆம் வகுப்புல 485 எடுத்த ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்தது.
485 எடுத்த ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்தது. அந்த புள்ளியில இந்த மைக்கை எடுத்தேன். இனிமே இருக்கிற வரைக்கும், கடைசி வரைக்கும் இந்த கல்விக்காக இந்த மாணவர்கள்ட்ட என்ன பேசணுமோ, எவ்வளவு தூரமா இருந்தாலும் நம்ம பேசணும். ஏன்னா படிப்பு ரொம்ப முக்கியம். அசுரன் பாத்தீங்களா? அசுரன்ல மிக முக்கியமான வசனம் என்ன? எவெல்லாம் என்ன உட்காரக்கூடாதுன்னு விரட்டி விரட்டி அடிச்சான். மிக முக்கியமான வசனம் அது. வெறும் சினிமாவா அது? எவ்வளவு பெரிய பாடம் அது நமக்கு. என்னை படிக்கணும் படிக்க கூடாதுன்னு விரட்டி விரட்டி அடிச்சவன் முன்னாடி எல்லாம் நான் படிச்சேன், நான் மேடைக்கு வந்தேன், நான் இன்னைக்கு இந்த கல்லூரியில முதல்வரா இருக்கேன். எவெல்லாம் என்னைய படிக்க கூடாதுன்னு சொன்னானோ அவெல்லாம் இன்னைக்கு என்னைய பார்த்து கும்பிடுறா சாமி கும்பிடுறா சாமின்னு சொல்றான்னு சொல்றான்ல, அதான் அந்த படிப்போட வேல்யூங்கிறது. அதை நோக்கி தான் நம்ம நகரணுங்கிறது. நண்பர்களே, பொழுதுபோக்கு வேற, ப்ரொஃபஷன் வேற, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த சமூகத்துக்கு நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள் அதுதான். எங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கெல்லாம் இருட்டுல இருந்தோம், எங்களுக்கு நிறைய கிடைக்கல, பாதை தெரியல, எனக்கு எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும்னு தான் நான் கஷ்டப்படுறேன்னு எங்க அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்கல்ல. அப்படி சொல்லி சொல்லி என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி அதிகப்படியான வெளிச்சம் எங்களை நோக்கி பாய ஆரம்பிச்சிருச்சு, உங்களை நோக்கி அதிகப்படியான வெளிச்சம் பாய ஆரம்பிச்சிருச்சு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இருட்டில் மட்டுமல்ல அதிகப்படியான வெளிச்சத்திலும் நமக்கு கண்ணு தெரியாது. போன தலைமுறைக்கு இருட்டுல கண்ணு தெரியாம போச்சுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு அதிகப்படியான வெளிச்சத்துல கண்ணு தெரியாம போயிடுச்சு. நமக்கு என்ன தேவைங்கிறதே தெரியாம போயிடுச்சு, நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோங்கிறது தெரியாம போயிடுச்சு. எல்லாமே எல்லாத்தையுமே மீமா பாத்துறோம்ல, எல்லாமே நமக்கு பகடி ஆயிடுச்சுல்ல. ஒரு மிக முக்கியமான அரசியல் பிரச்சனை பேசப்படுகிறது, அது 2 நிமிஷத்துல இங்க பகடியா வந்துருது. பகடியாக வேண்டிய விஷயமா அது? மீம்ஸ் போட்டு கிடக்கிற விஷயமா இது? ஒரு தலைமுறைக்கு இழைக்கப்பட்ட அநீதி அது. அதை ஒரு செகண்ட்ல பார்த்து சிரிச்சுட்டு கடந்து போயிடுறோமே, நம்ம எவ்வளவு முட்டாள்களாக இருக்கிறோம். இங்க பாருங்க, சோலைமாயவன் சாரோட ஒரு கவிதை, இங்க உட்கார்ந்துருக்காரு அவரு, எனக்கு மிக பிடித்தமான கவிதை. யோசித்து பாருங்கள், இந்த சொல் எவ்வளவு முக்கியமானதுன்னு. நம்மளை பார்த்து எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. நீங்க பார்த்திருக்கீங்களா? உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க, எங்க இருந்து வர்றீங்கன்னு கேட்பாங்க, அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னு கேட்பாங்க. இது அவருடைய கவிதை. அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னு கேட்பாங்க, என்ன கல்லூரியில பட்டப்படிப்பா என்னன்னு கேட்பாங்க, வீட்டுல கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு கேட்பாங்க, திருமணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க, என்ன வேலையில இருக்குன்னு கேட்பாங்க, எவ்வளவு பவுன் போட்டேன்னு கேட்பாங்க, வயசு ஆக ஆக வீடு இருக்கா, குழந்தைங்க இருக்கா, சுகர் இருக்கா, பிபி இருக்கா, எல்லாமே கேட்கறாங்கல்ல. இதுல எல்லாருமே இந்த கேள்வியை கடந்து வந்திருப்போம். யாராவது ஒருத்தர் உங்களை பார்த்து சமீபத்துல நீ என்ன புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிருக்காங்களா?
நீங்க யாரையாவது கேட்டிருக்கீங்களா என்ன புத்தகம் படிக்கிறீங்க சமீபத்துலன்னு? எப்படி நம்ம புத்திசாலி தலைமுறைன்னு ஒத்துக்க முடியும்? நமக்கு பின்னாடி நிகழக்கூடிய இத்தனை சுரண்டல்களுக்கு தெரியாமையே இருக்கோமே. ஒன்றே ஒண்ணு சொல்றேங்க, ஏன் இலக்கியம் படிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் தெரியுமா இலக்கியம் படிக்கணும்? கணிப்பொறி கையாளுறது இருக்குல்ல, அதை விட எளிது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அதை விட எளிது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. எவ்வளவு பெரிய டெக்னாலஜியை வேணாலும் கத்துக்கலாம். என்ன உங்களுக்கு ஒரு 10 நாள் ஆகும், எனக்கு ஒரு மாசம் ஆகும், இல்ல வேற ஒருத்தர் ஒரு ஸ்லோ லேர்னரா இருந்தாருன்னா அவருக்கு ஒரு வருஷம் ஆகும், அவ்வளவுதான். கத்துக்கக்கூடிய நேரமும் கால அளவும் வேணா மாறும். ஆனா ஒரு மனுஷனை கையாளுறது இருக்குல்ல, நீங்க கம்ப்யூட்டர்ல எஸ் கொடுத்தா எஸ் தான், நோ கொடுத்தா நோ தான், டெலீட் கொடுத்தா டெலீட் தான். ஆனா ஒரு மனுஷனை கையாளுறது இருக்குல்ல, அது கணிப்பொறியை கையாளுவதை போல அவ்வளவு எளிமையானது இல்லை. ஒரு கணிப்பொறியை கையாளுவது போல ஒரு மனித மனத்தை உங்களால் கையாளவே முடியாது. அதுக்குதான் இலக்கியம் படிக்க சொல்றேன். இலக்கியம் எதுக்கு படிக்கணும் தெரியுமா? அது என்ன தமிழ்துறை மாணவர்களுக்கா? ஒரு மனுஷன்ட்ட நீங்க என்ன சொல்லணுங்கிறதுக்கு இலக்கியம் படிக்கணும். இந்த உலகத்துல நடந்த எல்லா மாற்றங்களும் ஒரு பேச்சால நடந்திருக்கு. இன்றைக்கு நிகழக்கூடிய அரசியல் மாற்றங்கள் வரைக்கும் இந்த மைக்கு தான் தீர்மானிக்குது. இதுல பேசக்கூடிய சொற்கள் தான் தீர்மானிக்குது. நம்மளை ஈஸியா உணர்ச்சி வசப்பட செய்ய முடியும், நம்மளை ஈஸியா முட்டாளாக்கிட முடியும், நம்மளை ரொம்ப ஈஸியா அழுக வச்சிட முடியும். சொற்கள் எல்லா வேலையையும் அப்படி பார்த்துரும். அதிலிருந்தெல்லாம் நாம் விழித்துக் கொள்ளணும்னா, புரிஞ்சுக்கணும்னா இலக்கியம் படிக்கணும். நம்ம கூட இருக்கான்ல ஒருத்தன், அவனுக்கு பசிக்குதா, அவன் எதுக்கு பேசுறான், எதுக்கு அழுகுறான், எதுக்குன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இலக்கியம் படிங்க. நீங்க எல்லாரும் சொல்லுவீங்கல்ல, எல்லாம் கம்ப்யூட்டர் சைஸ் ஆயிடுச்சு, இலக்கியம் எல்லாமே வந்து எப்படி சொல்றது, எல்லாம் கணினி மயம் ஆயிடுச்சு, எல்லாருமே வந்துட்டு கருவிகளை நோக்கி நகர்ந்துட்டோம். அப்பட்டமான பொய். உங்களால ஒரு அன்பு இல்லாம, ஒரு காதல் இல்லாம, ஒரு உணர்வு இல்லாம, ஒரு அழுகை இல்லாம இந்த உலகத்தை கடக்கவே முடியாது. அதெல்லாம் போலியான வார்த்தை. கம்ப்யூட்டரைசேஷன் ஆயிடுச்சு, உலகமே கணினி மயம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாரும் மாறிட்டோம், அதெல்லாம் இல்லை. இன்னைக்கும் உங்களுக்கு ஒரு அன்பு கிடைக்கலன்னா நீங்க அழுவீங்க. இன்னைக்கும் ஒரு அன்பு கிடைச்சா நீங்க சந்தோஷப்படுவீங்க. அவ்வளவுதான். நம்ம இதெல்லாம் நம்ம பூசிக்கிற சாயம் இருக்குல்ல, நாங்கெல்லாம் மாடர்ன், அதெல்லாம் கிடையாது. அழுகாதவங்க யாராவது இருக்கீங்களா? கோவப்படாதவங்க யாராவது இருக்கீங்களா? சிரிக்காதவங்க யாராவது இருக்கீங்களா? அன்புக்கு ஏங்காதவங்க யாராவது இங்க இருக்கீங்களா? நண்பர்களே, நமக்கு இன்னொரு சொல்ல நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். இங்க வாழ்தல் வேற, பிழைத்தல் வேற. நமக்கு ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியல. பிழைக்கிறதுனா என்ன தெரியுமா? சம்பாதிக்கிறது. பிழைக்கிறதுனா சம்பாதிக்கிறது. எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்க முடியும். பணம் பெரிது என்று எண்ணி ஒருபோதும் நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய மிக மிக முக்கியமான வேண்டுகோள் அது. பணம் மண்டியிட்டு அழும். நான் பார்த்திருக்கேன். சென்னையில் இருக்கக்கூடிய அடையார் புற்றுநோய் மருத்துவமனை இருக்குல்ல, அங்க பணம் மண்டியிட்டு அழுதுது, காசை கொட்டுச்சு, இந்த உயிரை எப்படியாவது காப்பாற்றி கொடுன்னு கெஞ்சிச்சு. பணம் அப்பட்டமா மண்டியிட்டு தோத்து போச்சு அந்த இடத்துல. பணம் பெரிது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு வாழ்தலுக்கும் பிழைத்தலுக்கும் இங்க நிறைய வித்தியாசம் இருக்கு. பிழைக்கிறதான் வாழ்தல்னு நினைச்சுக்கிட்டு ஏமாந்து போறோம். நம்ம பணம் தான் பெருசுன்னு ஏமாந்து போறோம். அது இல்லை. வாழ்தல் என்பது வேறு. அந்த வாழ்தல் என்பது இருக்குல்ல, அது ஒருத்தர் நமக்கு பசியில இருக்கும்போது இந்த நீ சாப்பிடுன்னு கொடுக்குறோம்ல, அதுல இருக்கு. ஒரு நண்பன் நம்ம கிட்ட அந்த கஷ்டத்தை சொல்லும் போது, டேய் வாடா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை வா அப்படின்னு கூப்பிடுறோம்ல, அதுல இருக்கு. இங்க வாழ்தல் வேறு, பிழைத்தல் வேறு. நிறைய சொற்களுக்கான அர்த்தத்தை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வாழ்க்கை உங்களுக்கு வேறொரு புதிய பார்வையை காட்டும். பாரதியும் மகாத்மாவும் நமக்கு தந்ததெல்லாம் அதைத்தான். நான் அவர்களிடமிருந்து எடுத்துக்கொண்டதெல்லாம் இந்த சொற்களைத்தான். எவ்வளவு கஷ்டங்க, ஒண்ணுமே இல்லைங்க. தெய்வத்தை அப்படி நம்பக்கூடிய பாரதி, அப்படி நம்பக்கூடிய ஒரு பாரதி தெய்வத்தை பார்த்துதான் சொடக்கு போட்டு ஒரு கேள்வி கேட்டான். நான் வீழ்வேன்னு நீ நினைச்சியான்னு கேட்கிறான். என்ன தைரியம் பாரதிக்கு? என்ன இருந்தது பாரதியிடம்? ஒரு தெய்வத்தை எதிர்த்து நின்று கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சலை பாரதிக்கு எது தந்தது? அவனிடம் இருந்த சத்தியம் தந்தது, அவனிடம் இருந்த நேர்மை தந்தது, ஒளி தந்தது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் காந்தியை நாம நேசிக்கிறோம்ல, அதற்கு காரணமும் அவரிடம் இருந்த சத்தியம் தான். உங்கள் எல்லோரிடத்திலும் நான் பணிவாக கேட்டுக்கொள்வது, இந்த தமிழ் மன்ற தொடக்க விழாவிலிருந்து இன்றையிலிருந்து உங்களுடைய பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் உங்களுடைய அழகு சாதன பொருட்களின் விலையை விடவும் ஒரு புத்தகத்தின் விலை மிக குறைவு. ஒரு புத்தகத்தை வாங்குங்க, உங்களுடைய மனதை அழகாக்கி கொள்ளுங்கள். உங்களை சுத்தி 100 பேர் இல்ல, 1000 பேர் இருப்பாங்க. உங்களை 1000 பேர் உங்களுடைய அத்தனை வயது கடந்த பிறகும் பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவாங்க. உங்களுடைய ஒரு சின்ன அழகு சாதன பொருளுடைய விலை இருக்குல்ல, அதை விட ஒரு புத்தகத்தினுடைய விலை குறைவாக கிடைக்கும். ஒரு புத்தகத்தை வாங்குங்க, நிறைய வாசிங்க, உங்களை மனதளவில் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் இன்னும் இந்த தமிழ் மன்றம் மென்மேலும் செழித்து ஓங்க இறைவனை நான் பிரார்த்தித்து இந்த வாய்ப்பை நல்கி உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.